மதத்தின் பெயரால் மக்களை வதம் செய்வது முறையா? மதத்தின் பெயரால் மக்களை வதம் செய்வது முறையா? இல்லை மதம் பிடித்தவர் மதத்தின் தன்மையை அறிந்து கொள்ளாத மனக்குறையா? மதத்தின் பெயரால் மக்களை வதம் செய்வது முறையா? இல்லை மதம் பிடித்தவர் மதத்தின் தன்மையை அறிந்து கொள்ளாத மனக்குறையா? மதம் என்பது சிறையா? மதம் என்பது சிறையா? மதத்தை சிறையாக மாற்றுவது முறையா? மதம் என்பது சிறையா? மதத்தை சிறையாக மாற்றுவது முறையா? இல்லை மதத்தை சிறையாக மாற்றச் சொன்னது இறையா? மக்கள் மனதை பண்படுத்தத்தானே உள்ளது மதம். மக்கள் மனதை பண்படுத்தத்தானே உள்ளது மதம். மதத்தின் பெயரால் மக்களை செய்யலாமா வதம்? மக்களை சிக்கல் இல்லாமல் வாழ வைப்பதுதானே இறை. மக்களை சிக்கலில்லாமல் வாழ வைப்பதுதானே இறை. மதத்தை சிறையாக்குவது மக்களிடம் உள்ள மனக்குறை. மனிதனின் மன அறையில்தானே வாழ்கிறது இறை. மனிதனின் மன அறையில்தானே வாழ்கிறது இறை. இதில் மனிதனையும் இறையாக பார்ப்பதுதானே முறை. மக்களை காப்பதும் அழிப்பதும் இறைவனின் வேலை. மக்களை காப்பதும் அழிப்பதும் இறைவனின் வேலை. மனிதனை படைத்த இறைவனையே காக்கத் துடிக்கிறது சில மூடர்களின் மூளை. மக்களை காப்பதும் அழிப்பதும் இறைவனின் வேலை. மனிதனை படைத்த இறைவனையே காக்கத் துடிக்கிறது சில மூடர்களின் மூளை. தன்னை தாழ்த்தும் மனிதனே இறைவனை வாழ்த்துகிறான். தன்னை தாழ்த்தும் மனிதனே இறைவனை வாழ்த்துகிறான். இறைவனை காக்க துடிக்கும் மனிதன் இறைவனை விட தானே பெரியவன் என்று காட்டுகிறான். தன்னை தாழ்த்தும் மனிதனே இறைவனை வாழ்த்துகிறான். இறைவனை காக்க துடிக்கும் மனிதன் இறைவனை விட தானே பெரியவன் என்று காட்டுகிறான். சில அற்பர்களின் கற்பனைக்குள் கடவுள் வாழ்வதில்லை. சில அற்பர்களின் கற்பனைக்குள் கடவுள் வாழ்வதில்லை. இது அற்பர்களின் கற்பனை கனவால் வரும் தொல்லை.
மனிதன் கடவுளை காக்க வேண்டிய அவசியமில்லை. மனிதன் கடவுளை காக்க வேண்டிய அவசியமில்லை. மனிதன் காணும் அற்ப கனவிலும் எந்த ரகசியமும் இல்லை. இறைவன் மனிதனை விட மிக மிக பெரியவன். இறைவன் மனிதனை விட மிக மிக பெரியவன். அவன் மண்ணால் படைக்கப்பட்ட மனிதனின் கண்ணால் காண்பதற்கும் அரியவன். இறைவன் மனிதனை விட மிக மிக பெரியவன். அவன் மண்ணால் படைக்கப்பட்ட மனிதனின் கண்ணால் காண்பதற்கும் அரியவன். அன்புதான் கடவுளின் தலையாய பண்பு. அன்புதான் கடவுளின் தலையாய பண்பு. ஆனால் இன்று மனிதனின் பெயர் மனிதன் கடவுள் பெயரால் செய்கிறான் வம்பு. அன்புதான் கடவுளின் தலையாய பண்பு. ஆனால் இன்று மனிதன் கடவுள் பெயரால் செய்கிறான் வம்பு. மோக இச்சையுள்ள மனிதன் கடவுளின் தன்மையை கொச்சைப்படுத்துகிறான். மோக இச்சையுள்ள மனிதன் கடவுளின் தன்மையை கொச்சப்படுத்துகிறான். இவன் கடவுளின் பெயரால் சக மனிதனையும் அச்சப்படுத்துகிறான். சக மனிதனை அன்பு செய்வதுதான் இறைத்தன்மை. சக மனிதனை அன்பு செய்வதுதான் இறைத்தன்மை. இதுதான் மனிதனின் நித்தியத்திற்கும் வாழ வைக்கும் சத்தியமான உண்மை. சக மனிதனை அன்பு செய்வதுதான் இறைத்தன்மை. இதுதான் மனிதனை நித்தியத்திற்கும் வாழ வைக்கும் சத்தியமான உண்மை. சக மனிதனை அன்பு செய்யாதவன் சாத்தானுக்கு சமம். சக மனிதனை அன்பு செய்யாதவன் சாத்தானுக்கு சமம். அந்த கொலைகாரன் உயிருக்கும் அவனே யமன். உயிருள்ள கடவுள் ஒருவரே உலகை வெல்வார். உயிருள்ள கடவுள் ஒருவரே உலகை வெல்வார். அவர் ஊமையிலும் கதை சொல்வார். உயிருள்ள கடவுள் ஒருவரே உலகை வெல்வார். அவர் ஊமையிலும் கதை சொல்வார். உலக உயிர்களை காக்க வேண்டும் என்பது உயிருள்ள கடவுளின் நோக்கம். உலக உயிர்களை காக்க வேண்டும் என்பது உயிருள்ள கடவுளின் நோக்கம். உலகில் கடவுளின் கருணையால் மட்டுமே நிகழும் ஆக்கம். சக மனிதனுக்கு கருணை காட்டாத அற்பன் கடவுளின் கற்பனைப்படி வாழ மாட்டான்.
சக மனிதனுக்கு கருணை காட்டாத அற்பன் கடவுளின் கற்பனைப்படி வாழ மாட்டான். கடவுளின் கற்பனைப்படி வாழும் மனிதனை கடவுளை தவிர எந்த மனிதனும் ஆளமாட்டான். சக மனிதனுக்கு கருணை காட்டாத அற்பன் கடவுளின் கற்பனைப்படி வாழமாட்டான். கடவுளின் கற்பனைப்படி வாழும் மனிதனை கடவுளை தவிர எந்த மனிதனும் ஆளமாட்டான். இன்று மனிதனுக்கு அச்சத்தை தருகிறது அலகை. இன்று மனிதனுக்கு அச்சத்தை தருகிறது அலகை. அது இன்று உச்சத்தில் நின்று ஆள துடிக்கிறது உலகை. இன்று மனிதனுக்கு அச்சத்தை தருகிறது அலகை. அது இன்று உச்சத்தில் நின்று உலகை ஆளத் துடிக்கிறது உலகை.